வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்குவதற்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவோம். உலக சுகாதார தினத்தில் பிரதமர் narendramodi அறைகூவல். பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்வு. சில்லறை விற்பனை விலையில் மாற்றமில்லை என மத்திய அரசு அறிவிப்பு. சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 50 ரூபாய் அதிகரிப்பு. நாளை முதல் அமலுக்கு வருவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி பேட்டி. அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு செயல்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. மாநில அமைச்சர் KN நேருவின் மகன் மற்றும் சகோதரருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனை நிறைவு. முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பதாகைகளை ஏந்தி முழக்கமிட்டதால் அதிமுக உறுப்பினர்கள் 13 பேர் இடைநீக்கம். பேரவைத் தலைவர் அப்பாவு நடவடிக்கை. ராமேஸ்வரத்தை அடுத்த தங்கச்சி மடத்தில் 150 கோடி ரூபாய் செலவில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. திமுக ஆட்சியில் பள்ளி கல்வித்துறை அவல நிலையில் உள்ளது. மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி விதிப்பு எதிரொலி. உலக பங்குச் சந்தைகளில் கடும் வீழ்ச்சி. IPL cricket போட்டி மும்பையில் நடைபெறும் இன்றைய ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணிகள் மோதல்.
விரிவான செய்திகள். உலகம் முழுவதும் சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று உலக சுகாதார தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஆரோக்கியமான தொடக்கம், நம்பிக்கையான எதிர்காலம் என்பதே நடப்பாண்டுக்கான கருப்பொருளாகும். 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி உலக சுகாதார அமைப்பு நிறுவப்பட்டது. நோய்கள், மனநல சவால்கள் மற்றும் தடுப்பு பராமரிப்பின் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் உலகம் முழுவதும் ஆரோக்கியம் ஒரு முன்னுரிமையாக உருவெடுத்துள்ளது. பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்குவதற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என கூறியுள்ளார். மத்திய அரசு சுகாதாரத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்தி மக்களின் நல்வாழ்வின் பல்வேறு அம்சங்களில் கவனம் செலுத்துவதாக கூறியுள்ள பிரதமர் narendramodi, ஒவ்வொரு செழிப்பான சமூகத்திற்கும் நல்ல ஆரோக்கியமே அடித்தளம் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே அனைவரும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் கேட்டுக் கொண்டுள்ளார். அகில இந்திய வானொலிக்கு அவர் அளித்த பேட்டியில் சுகாதாரத்துறையில் நாடு அடைந்துள்ள சாதனைகளை பட்டியலிட்டுள்ளார். பிரசவத்தின் போது தாய் சேய் இறப்பு விகிதம் கணிசமான அளவுக்கு குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்நிலையில் இந்த விஷயத்தில் இந்தியாவின் சாதனையை பாராட்டியுள்ள உலக சுகாதார அமைப்பு வலுவான பிராந்திய சுகாதார முன்முயற்சிகளை மேற்கொள்வதில் இந்தியா முன்னிலையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. எல்லைப் பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த மின்னணு கண்காணிப்பு அமைப்பு உருவாக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் வினை எல்லைப் பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினரிடையே உரையாற்றினார். மிகவும் மோசமான வானிலை நிலவிய போதிலும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் அதனை பொருட்படுத்தாமல் பணியாற்றி வருவதாக கூறி அவர்களுக்கு அமைச்சர் பாராட்டு தெரிவித்தார். எல்லைப் பகுதியில் அமைக்கப்படவுள்ள மின்னணு கண்காணிப்பு அமைப்பு எல்லை பாதுகாப்பு படையினருக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்றும் தகவல்களை உடனுக்குடன் பெறுவதற்கு வசதியாக அது இருக்கும் என்றும் அமைச்சர் அமித்ஷா கூறினார். பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. கலால் வரி உயர்வை அறிவிக்கையாக வெளியிட்டுள்ள மத்திய நிதியமைச்சகத்தின் வருவாய்த்துறை இந்த வரி உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருவதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே கலால் வரி 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதால் பெட்ரோல் டீசல் சில்லறை விற்பனை விலையில் எந்த உயர்வும் இருக்காது என்று மத்திய பெட்ரோலிய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, கலால் வரி உயர்த்தப்பட்டுள்ள போதிலும் அதன் சுமை நுகர்வோர் மீது திணிக்கப்படாது என்று தெரிவித்தார். கச்சா எண்ணெய் விலை குறையும் போது பெட்ரோல் டீசல் விலை குறைவதற்கு வாய்ப்புள்ளதாக அவர் கூறினார். சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 50 ரூபாய் உயர்த்தப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த விலை உயர்வு உஜ்வாலா பயனாளிகளுக்கும் பொருந்தும் என அவர் குறிப்பிட்டார். இந்த விலை உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருவதாக அமைச்சர் அறிவித்தார்.
What we have decided, therefore, is that the average price, not the average, the price per cylinder of LPG will increase by 50 rupees. In other words, from 500 it will go up to 550, and the other one will go up from 803 to 853.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இங்கிலாந்து, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். நாளை முதல் வரும் 13ஆம் தேதி வரை இந்த நாடுகளில் பயணம் மேற்கொள்ளும் அவர் இரு நாடுகளிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இந்தியா இங்கிலாந்து பொருளாதாரம் மற்றும் நிதி உரையாடலின் 13வது அமைச்சர்கள் அளவிலான சுற்று பேச்சுவார்த்தையில் நிர்மலா சீதாராமன் கலந்து கொள்ள உள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளிலும் முதலீட்டாளர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் சிந்தனையாளர்களுடன் அவர் கலந்துரையாடுவார் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து தாக்கலான மனுக்களை விசாரணைக்கு பரிசீலிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. இந்த சட்டம் அரசியல் சாசனத்திற்கு ஏற்புடையதல்ல என்று கூறி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் சஞ்சய் குமார், KV Viswanathan ஆகியோரை கொண்ட அமர்வு முன்பு மனுதாரரின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவசர வழக்காக இதனை விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மற்ற மனுக்கள் மீது மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி, நிசாம் பாஷா ஆகியோரும் ஆஜராகி இதே கோரிக்கையை முன்வைத்தனர். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்ததை அடுத்து அது சட்டமாகியுள்ளது. 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான பணிகளை மாணவர்கள்தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள தனியார் மகளிர் கல்லூரியின் பொன்விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், நமது நாட்டின் வளர்ச்சியில் பெண்களின் பங்கு அளப்பரியது என்று குறிப்பிட்டார். குறிப்பாக இந்திய செவிலியர்கள் உலக நாடுகளில் சிறந்து விளங்குவதாக பாராட்டி பேசினார். மேலும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காகவே தேசிய ராணுவ அகாடமியில் மகளிருக்கான சேர்க்கை, அரசியலில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக 33% இடஒதுக்கீடு ஆகியவற்றை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். சந்திரயான் வெற்றியில் பெண்களின் பங்களிப்பை பாராட்டிய அவர், தமிழக பெண் விஞ்ஞானிகள் பல்வேறு துறைகளில் வழிநடத்தி செல்வதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் பேசினார்.
33% இடஒதுக்கீடு சட்டமன்ற பாராளுமன்றத்தில் 33% இடஒதுக்கீடை நாம் சட்டமாக இயற்றியிருக்கின்றோம். எல்லாரும் பயந்தாங்க, ஐயோ யாராவது ஓட்டு போட மாட்டாங்களா, ஓட்டுக்காக இந்த சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றாமல் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்முடைய சகோதரிகளினுடைய முன்னேற்றத்திலும் அவர்கள் முன்னேற வேண்டும், அவர்கள் அனைத்து துறைகளிலுமே வர வேண்டும் என்று 33% இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை இயற்றி சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நம்மளுடைய சகோதரிகள் வர வேண்டும் என்று 33% இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோம்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shirts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் மகன் மற்றும் சகோதரருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். சென்னை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் சோதனை நடைபெற்றது. சென்னையில் Adyar, Teynampet, CIT colony, MRC Nagar, Royapuram உள்ளிட்ட பல இடங்களில் KN நேருவின் சகோதரர் KN Ravichandran மற்றும் KN நேருவின் மகன் அருண் நேரு ஆகியோருக்கு தொடர்புடைய TVH எனப்படும் கட்டுமான நிறுவனம் மற்றும் மின் உற்பத்தி செய்யப்படும் நிறுவனங்களிலும் இல்லங்களிலும் இந்த சோதனை நடைபெற்றது. சுமார் 9 மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனை முடிவடைந்ததாகவும் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சட்டப்பேரவையில் அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக கூறி அஇஅதிமுக உறுப்பினர்கள் 13 பேர் இன்று ஒரு நாள் மட்டும் இடைநீக்கம் செய்யப்படுவதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்த பின்பு மீனவர் நலன் குறித்து 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தங்கச்சி மடத்தில் 150 கோடியில் மீன்பிடி துறைமுகம், 20 கோடி ரூபாய் மதிப்பில் மீனவர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி, 7000 பேருக்கு கடல்பாசி வளர்ப்பு சிறப்பு திட்டம் என சுமார் 576 கோடி ரூபாய் மதிப்பிலான அறிவிப்புகளை வெளியிட்டார். பாஜக, பாமக, விசிக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த அறிவிப்பை வரவேற்பதாக பேசினர்.
இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முயன்றபோது அவையின் விதிப்படி அதற்கு வாய்ப்பு வழங்க பேரவைத் தலைவர் மறுத்தார். இதனையடுத்து டாஸ்மாக் விவகாரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கேள்வி எழுப்ப முயன்றார். அப்போது குறுக்கிட்ட பேரவைத் தலைவர் அப்பாவு, டாஸ்மாக் விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் அது குறித்து விவாதம் செய்ய முடியாது எனவும் அவையின் விதி 92இன் படி இதை அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்தார். அவை முன்னவர் துரைமுருகனும் அவையின் விதியை குறிப்பிட்டும் சட்டப்பேரவையில் 2018ஆம் ஆண்டு அப்போதைய சட்டப்பேரவைத் தலைவர் ஸ்டெர்லைட் விவகாரத்தில் கூறிய பதிலையும் மேற்கோள் காட்டி நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் மீது விவாதிப்பது மரபல்ல என்று தெரிவித்தார். தொடர்ந்து அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் பதாகைகளை ஏந்தி முழக்கமிட்டனர். சட்டப்பேரவைக்குள் வாசகம் பொருந்திய பதாகைகளை ஏந்தியும் பேட்ஜ் அணிந்து வரவும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் தடை விதித்தார். மேலும் அவைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட அதிமுக உறுப்பினர்கள் 13 பேர் இன்று ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அவர் அறிவித்தார். இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். டாஸ்மாக் விவகாரத்தில் திமுக அரசு தவறு செய்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டசபை வளாகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் டாஸ்மாக் ஊழல் குறித்து பேச அனுமதி கேட்டும் அது மறுக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் டாஸ்மாக் வழக்கை வேறு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுமாறு உச்சநீதிமன்றத்தை திமுக அணுகியுள்ளதால் இந்த விவகாரத்தில் திமுக அரசு தவறு செய்துள்ளது நிரூபணமாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். டாஸ்மாக் விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு நியாயமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார்.
அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கொள்ளக்கூடாது, வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம். இது மக்களுடைய கேள்வி. இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நடத்தக்கூடாது, அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர்நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு மென்ஷன் செய்து அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். அப்படின்னா அந்த அரசாங்கம் தவறு செய்கின்றது நிரூபணமாயிருக்குது.
டாஸ்மாக் வழக்கை வேறு மாநிலத்திற்கு மாற்ற கோரவில்லை என சட்ட அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டாஸ்மாக் குறித்த வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் கோரிக்கை விடுக்கப்பட்டதாக கூறினார். நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு குறித்து பேரவையில் பேசக்கூடாது என்ற விதி உள்ளதாக கூறிய அமைச்சர் ரகுபதி, சரியான புரிதல் இல்லாமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
சட்டமன்றத்தில் வந்து டாஸ்மாக்கை பத்தி பேசல, எங்களுக்கு அனுமதிக்கலைன்னு நான் சொல்றேன். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை பற்றி விசாரிக்க கூடாது. உடனே அவர் சொல்லுகிறார், நீங்கள் டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டிருக்கீங்க. நாங்கள் டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போடவில்லை, கவுண்டர்ல சொல்றோம். இந்த மாதிரி ஒரே இடத்தில் அந்த உச்ச நீதிமன்றத்திலே எல்லா வழக்குகளையும் விசாரிக்கிறது என்று அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய கோரிக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதுதான். அதை அவர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, புரிதல் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்துவிடும் என்ற கவலையில் முதலமைச்சர் உள்ளதாகவும் அதனால் கூட்டணி அமைப்பதற்கு நிபந்தனை விதிக்குமாறு அஇஅதிமுகவுக்கு அறிவுறுத்துவதாகவும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி அமைப்பதற்கென்று அவர்களுக்கென்று சில கொள்கைகளை வைத்திருப்பதாக தெரிவித்தார்.
ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி அமைப்பதற்கென்று அவர்களுக்கென்று சில கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று பேசிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக கூட்டணி வைப்பதற்காக சில நிபந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி வைத்திருக்கிறார். மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார். கச்சத்தீவு விவகாரம், ஏன் நீட் தேர்வினை கொண்டு வந்த போது அங்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்? கச்சத்தீவை கொடுத்த போது அது யாரால் கொடுக்கப்பட்டது? இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
தமிழகத்தில் கட்டப்பட்டுள்ள பள்ளி கட்டிடங்கள் குறித்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் சொந்த தொகுதியான திருவிடைமருதூர் அம்மன்குடி ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் கட்டிடங்கள் இல்லாமல் கடந்த 4 ஆண்டுகளாக மரத்தடியிலேயே வகுப்புகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் பள்ளிக் கல்வி அவல நிலைக்கு சென்றுள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அண்ணாமலை ஒரே மேடையில் பங்கேற்றிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, கச்சத்தீவு விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசியல் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்தார்.
கச்சத்தீவை பத்தி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, முதல்வருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டில் பொதுவெளியில பேச போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு, திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு கச்சத்தீவு திரும்பி கொண்டு வர வேண்டும் என்று திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் narendramodi அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பற்றி.
மீனவர்களின் உள்ளூர் பிரச்சினையை கவனிக்காமல் இலங்கை மீனவர்கள் பிரச்சினையை தமிழக முதலமைச்சர் கையில் எடுத்திருப்பது நியாயமற்றது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காசிமேடு மீனவர்களுக்கு டீசல் மானியம் வழங்கப்படாதது குறித்து வாய் திறக்க மறுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இலங்கை மீனவர் பிரச்சினையை எழுப்புவது நியாயமற்றது என கூறியுள்ளார்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேராக நேற்று ராமேஸ்வரத்திலிருந்து அவர் எந்த அளவிற்கு தமிழக மக்களோடு ஈடுபாடோடு அந்த திட்டங்களை அறிவித்தார் என்பதை நாமெல்லாம் அறிந்து கொண்டிருந்தோம். அவர் 8300 கோடிக்கு திட்டங்களை அறிவிக்கிறாரு. அந்த நேரத்துல முதலமைச்சர் ஊட்டியில உட்கார்ந்துட்டு எதுவும் தரல தரல தரலன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்திற்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்திலேயே பெரம்பலூர் மாவட்டத்தில்தான் அதிக அளவு சின்ன வெங்காயம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இம்மாவட்டத்தில் 12,500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் 70,000 டன் சின்ன வெங்காயம் உற்பத்தி செய்யப்படுகின்றன. குறிப்பாக செட்டிக்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் விளைவிக்கப்படும் சின்ன வெங்காயம் அதிக காரத்தன்மை, முளைப்பு திறன், மருத்துவ குணம் கொண்டதாக உள்ளன. இது சுமார் 15 முதல் 18 அடுக்கு உலர்ந்த வெளிப்புற செதில்களை கொண்டுள்ளன. இந்த சின்ன வெங்காயம் ஓராண்டு வரை பட்டறைகளில் இருப்பு வைத்திருக்க முடியும். சமையலுக்கு சின்ன வெங்காயம் அதிக அளவு பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் விதைப்பு செய்ய விதை வெங்காயத்தை விவசாயிகள் வாங்கி செல்கின்றனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயம் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலத்திற்கும் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. விவசாய விளைபொருளான செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்திற்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. இதன் மூலம் சின்ன வெங்காயம் தனித்துவமாக விற்பனை செய்ய சட்ட பாதுகாப்பு கிடைக்கின்றன. செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் உலக அளவில் சந்தைப்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் சின்ன வெங்காயம் சாகுபடி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் சின்ன வெங்காய மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்கப்பட வேண்டும், நிரந்தரமான கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என சின்ன வெங்காய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் நம்மிடம் கூறுகையில்,
இன்றைக்கு பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் பகுதியில் விளையக்கூடிய சின்ன வெங்காயத்திற்கு ஒன்றிய அரசு சார்பிலும் தமிழக அரசு மற்றும் வேளாண் துறை சார்பிலும் பெரும் முயற்சிகள் எடுக்கப்பட்டு இன்னைக்கு அரசு சார்பில் புவிசார் குறியீடு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது பெரம்பலூர் மாவட்ட செட்டிக்குளம் பகுதி விவசாயிகளுக்கு, சின்ன வெங்காய விவசாயிகளுக்கு கிடைத்த மாபெரும் விருதாகும்.
புவிசார் குறியீடு எண் கிடைத்ததற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு 20 கிராம விவசாயிகள் சார்பாகவும் செட்டிக்குளம் வட்டார விவசாய சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைத்து சின்ன வெங்காயத்திற்கு நிரந்தர விலை, ஒரு சீரான நிரந்தர விலை கிடைக்க அரசு ஆவணம் செஞ்சால் நல்லா இருக்கும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து எம் செல்வராஜ்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
இனி வருவது மாநில செய்திகள். சார் ஆய்வாளர் பணிக்கான வயது வரம்பை 33ஆக உயர்த்த வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சார் ஆய்வாளர் பணியிடங்களுக்கு 30 வயதிற்குட்பட்டவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்ற அறிவிப்பு சமூக நீதிக்கு எதிரானது என்று தெரிவித்துள்ளார். மேலும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை 2000ஆக உயர்த்த வேண்டும் என கூறினார். மேலும் கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட காவல்துறை ஆட்சேர்ப்பு நடத்தப்படாமல் நடப்பாண்டில் மீண்டும் அறிவிப்பு வெளியிடப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா இராவத்தநல்லூர் கண்டிகை கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கத்தோலிக்க திருச்சபை பிரிவை பின்பற்றி வரும் இந்த குடும்பங்களை சேர்ந்த கிறிஸ்தவ மக்களை 27 ஆண்டுகளுக்கு முன்பு வழிபாட்டில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கத்தோலிக்க திருச்சபை ஒதுக்கி வைத்துள்ளது. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பதாகைகளுடன் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் கிராம மக்களிடம் நேரடியாக வந்து கோரிக்கைகளை கேட்டறிந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் கிராமத்தில் வேளாண்மை மாணவர்கள் விவசாயிகளிடம் கலந்துரையாடி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள கே புதுக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான ஓவியம், கட்டுரை மற்றும் கவிதை போட்டி ஆகியவற்றை நடத்தி மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவர்களுடன் இணைந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் காவலர் குடியிருப்பு பகுதியில் கருஞ்சிறுத்தை மற்றும் சிறுத்தை பல பகுதிகளில் சுற்றித் திரிந்துள்ளது. இந்த காட்சிகள் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இது பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறுத்தை மற்றும் கருஞ்சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அமெரிக்க அதிபரின் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கை உலக அளவில் பங்கு சந்தைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மிகப்பெரிய நிறுவனங்களின் பங்குகள் பெருமளவில் வீழ்ச்சியடைந்துள்ளதால் டாலரின் மதிப்பும் குறைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆசிய பங்கு சந்தைகளிலும் பெருமளவுக்கு பங்கு விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. சில நேரங்களில் சில பிரச்சனைகளை சரி செய்ய கசப்பு மருந்துகளை சாப்பிட்டால்தான் தீர்வு எட்டப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்ற மக்கள் போராட்டங்கள் குறித்து வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்க பங்கு சந்தைகள் பெரும் சரிவை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரத்தில் விரைவில் சுமூக தீர்வு எட்டப்படும் என்று ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். ரஷ்ய உக்ரைன் போர் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், போரில் ஒவ்வொரு வாரமும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்படுவதை தாம் விரும்பவில்லை என்று தெரிவித்தார். இந்தியா உள்ளிட்ட உலகம் முழுவதும் பங்கு சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இதற்கான காரணம் என்ன? இது தற்காலிகமானதா என்ற கேள்விகளுக்கு விடையளிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வாரத்தின் முதல் வர்த்தக தினமான இன்று இந்திய பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் வரலாறு காணாத வகையில் 3000 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்தது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண்ணான நிப்டியும் சரிவுடனேயே வர்த்தகத்தை தொடங்கியது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்பின் விளைவால் சர்வதேச அளவில் வர்த்தக போர் வெடிக்கும் என்ற அச்சம், பொருளாதார மந்தநிலை ஏற்படும் என்ற அச்சம் ஆகிய காரணங்களால் தொடர்ந்து இரண்டாவது நாளாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று அமெரிக்க பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்தன. அதன் தாக்கம் இன்று இந்திய பங்குச் சந்தைகளில் எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் வாரத்தின் முதல் வர்த்தக தினமான இன்று காலை இந்திய பங்குச் சந்தைகள் கடும் சரிவுடன் தொடங்கின. இதற்கிடையில் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் டாடா மோட்டார்ஸின் JLR நிறுவனம் தனது சொகுசு கார்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை தற்காலிகமாக நிறுத்தியது. மேலும் அமெரிக்க பொருட்களுக்கு சீனா கூடுதல் வரி விதித்தது. இதனால் சர்வதேச அளவில் வர்த்தக போர் வெடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளன. இதுபோன்ற காரணங்களால் முதலீட்டாளர்கள் பங்குகளை அதிக அளவில் விற்பனை செய்ததால் இந்தியா உள்ளிட்ட சர்வதேச பங்குச் சந்தைகளில் வர்த்தகம் இன்று கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. மும்பை பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவன பங்குகளின் மொத்த சந்தை மதிப்பு 19 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சரிந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
போன வாரம் ட்ரம்ப் அவர்கள் டாரிஃப் ஒன்று போட்டாங்க, ரெசிப்ரோக்கல் டாரிஃப் சொல்லிட்டு. உலக நாடுகள் அனைத்திலையும் வந்து உயர்ந்த டாரிஃபை போட்டாங்க. கிட்டத்தட்ட 44%, 42%, 37 சொல்லிட்டு. இந்தியாவுக்கு மட்டும் 26% அவர் வந்து நட்பு நாடாக இருக்கிறதுனால 26% ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போட்டார். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அது ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
முதலீட்டாளர்கள், அது குறிப்பாக சிறு குறு முதலீட்டாளர்கள் வந்து அச்சப்பட வேண்டாம். இது வந்து கண்டிப்பாக இன்னொரு 6 மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்குள்ள பங்குச்சந்தை மீண்டெழும். நம்ம வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட 55% நம்ம ஜிடிபியில் 55% ஜிடிபியில் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி இதை கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ அதில் எந்த விதமான வரி விதிப்பும் இல்லை. மேனுஃபேக்சரிங் செக்டாரில் எஸ் வரி விதிப்பு இருக்கிறது. அது வந்து இன்ஃப்ளேஷனாக மீண்டும் அமெரிக்க பொருளாதாரத்தை தாக்கும். அப்போ கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்து இந்த டாரிஃப்களை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த சரிவு நாள் முழுவதும் நீடிக்குமா, இல்லை வர்த்தகத்தின் போக்கில் சரிவிலிருந்து தன்னெழுச்சி கண்டு மீளுமா என்று முதலீட்டாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். காலை வர்த்தக தொடக்கம் முதலீட்டாளர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆசிய பங்குச் சந்தைகளுக்கு கருப்பு நாள் என்று கூறும் அளவுக்கு ஜப்பான், சீனா, கொரியா என ஆசிய பங்குச் சந்தைகளும் சரிவை சந்தித்துள்ளன.
IPL cricket தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்த போட்டி மும்பையில் இரவு 7:30 மணிக்கு துவங்க உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.